நீ வாயை மூடு, ஆஸ்திரேலிய வீரர்களை திட்டணும் என்று துடித்த சச்சின், அடக்கி வைத்த ரவி சாஸ்திரி. சச்சின் டெண்டுல்கர் தனது cricket வாழ்க்கையில் மிகச்சிறந்த பேட்ஸ்மேனாக வலம் வந்ததோடு எந்தவித சர்ச்சைகளிலும் சிக்காத ஒரு அமைதியான ஆளுமையாகவே cricket உலகம் அவரை அறியும். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நீண்ட தனது cricket பயணத்தில் மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் தனது நிதானத்தை இழந்த தருணங்கள் மிக மிக குறைவு. ஆனால் பதினெட்டு வயது இளம் வீரராக இருந்தபோது சச்சின் ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு எதிராக வாய் வார்த்தைகளில் பதிலடி கொடுக்க தயாரானார் என்றும், அப்போது அவருடன் பேட்டிங் செய்து கொண்டிருந்த ரவி சாஸ்திரி அவரை தடுத்து நிறுத்தினார் என்றும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வெளியாகியுள்ளது. ரவி சாஸ்திரியே இதை பகிர்ந்துள்ளார். இந்த சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் தொன்னூற்றி இரண்டில் சச்சினின் முதல் ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தில் சிட்னி டெஸ்ட் போட்டியில் நடந்துள்ளது. அந்த போட்டியில் சச்சின் சதம் அடித்ததோடு ரவி சாஸ்திரி இரட்டை சதம் விளாசி அசத்தினார். ரவி சாஸ்திரி அந்த பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். சிட்னி மைதானத்தில் நடந்த அந்த போட்டி எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அது சச்சினின் முதல் ஆஸ்திரேலிய பயணம். நான் அப்போதுதான் சதம் அடித்திருந்தேன். சச்சின் பேட்டிங் செய்ய களத்திற்கு வந்தார். அப்போது வாக் சகோதரர்களான ஸ்டீவ் மற்றும் மார்க் வாக், ஏய் குள்ளா, அது இது என்று அவரை வம்புக்கு இழுத்தனர். அப்போது பன்னிரண்டாவது வீரரான மைக் விட்னி மைதானத்திற்கு வந்தார். நான் சதம் அடிக்கும் வரை நானும் ஆலன் பார்டரும் வார்த்தைகளால் மோதிக்கொண்டிருந்தோம் என்று கூறினார் சாஸ்திரி. அப்போது நடந்த ஒரு சம்பவத்தை விவரித்த சாஸ்திரி, மைக் விட்னி பந்தை கையில் எடுத்துக்கொண்டு, உன் கிரீஸுக்குள் போ, இல்லையென்றால் உன் தலையை உடைத்து விடுவேன் என்றார். நான் உடனே திரும்பினேன். அப்போது மைக்கில் பேசினால் அபராதம் விதிப்பார்கள். ஆனாலும் மைதானத்தில் நடுவில் இருந்து சிட்னி மைதானமே கேட்கும் அளவிற்கு கத்தினேன். ஏ மைக், நீ பந்து வீசுவதைப் போலவே நன்றாக எரியவும் தெரிந்திருந்தால் நீ ஆஸ்திரேலியாவின் பன்னிரண்டாவது வீரராக இருந்திருக்க மாட்டாய் என்றேன். அதோடு அவர் பேசவில்லை என்றார். ரவி சாஸ்திரி ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு பதிலடி கொடுப்பதை பார்த்த இளம் சச்சினுக்கும் தானும் அவர்களை வம்பிழுக்க வேண்டும் என்ற ஆர்வம் வந்துவிட்டது. சச்சின் என்னிடம் வந்து, இருங்க, நானும் சதம் அடித்த பின் அவர்களில் சிலருக்கு பதிலடி கொடுக்கிறேன் என்றார். நான் உடனே சச்சினிடம், நீ வாயை மூடு, உன்னிடம் போதுமான திறமை இருக்கிறது, உன் பேட் பேசும், பேசும் வேலையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னேன் என ரவி சாஸ்திரி கூறினார். மேலும் நூறிலிருந்து இருநூறு ரன்கள் அடிக்கும் வரை ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் ஆட்டம் முடிந்ததும் அவர்கள்தான் எங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு ஃபியருடன் வந்த முதல் ஆட்கள். களத்தில் கடுமையாக விளையாட வேண்டும், போட்டி மனப்பான்மையுடன் இருக்க வேண்டும், அதைத்தான் ரசிகர்களும் வீரர்களும் எதிர்பார்க்கிறார்கள் என்று ரவி சாஸ்திரி மேலும் தெரிவித்தார். ரவி சாஸ்திரி சொன்னது போலவே சச்சின் டெண்டுல்கர் தனது cricket வாழ்க்கை முழுவதும் தனது பேட்டால் மட்டுமே பேசினார். குறிப்பாக தனது காலகட்டத்தில் மிகச்சிறந்த அணியான ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆதிக்கம் செலுத்தி டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் சேர்த்து மொத்தம் ஆறாயிரத்து எழுநூற்றி ஏழு ரன்களை குவித்தது குறிப்பிடத்தக்கது.